ரீசெண்டாக கூட தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. உங்க தம்பி எப்போ சார் ஸ்டார்ட் பண்ண போறாரு? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அவரோட மனசு எப்போவுமே ஏதோ ஒன்று செய்யணும். நமக்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க இந்த ஜனங்க, நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, கார் கொடுத்துருக்காங்க, வசதி கொடுத்துருக்காங்க, பெரிய ஃபேம் கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை sir. So my name is Shweta. My question is to Vishal sir. So we have seen him as an actor, as a producer, and we have heard that you are coming up as a director also, and you are very fit too. So how do you manage acting, production, direction, and your fitness?
It's இன்னைக்கு தான் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து என்னோட கனவு நினைவாகுது. இன்றைக்கி தான் வந்து களத்தில் இறங்கியிருக்கேன் டைரக்டராக. ஸோ டைரக்டராக வந்து என்ன கஷ்டங்கள்ன்றது எனக்கு இப்போது ரெண்டு இரண்டு டைரக்டர்கள் இருக்காங்க, சமுத்திரக்கனி அண்ணன், Hari sir. So it's yeah right from an assistant director, then moving on to becoming an actor because of you, and then moving on to becoming a producer because of you, and then moving on to become a distributor, and then moving on to become, I don't know, uh, finally my dream has come true today, exactly today, after twenty-five years, today my dream has come true. I worn that hat and I started my work as a director for Thuparivalan Part two, which will come, Detective Part two, which will come soon. First April twenty-sixth, Rathnam, and then followed by Thuparivalan Part two. And yes, uh, I always believe இந்த இடம் கரெக்டாக இருந்தால் மொத்த பாடியும் கரெக்டாக இருக்கும். வெறும் ஜிம்முக்கு போய் வ- உடம்பு ஏற்றுனா வந்து வேலைக்கு ஆகாது. மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் நான் எல்லா வண்டியும் விற்றுட்டு என் சைக்கிள் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஒரே ஒரு சைக்கிள். நான் எ- எங்கிட்டு போனாலும் சைக்கிளில் தான் போ போவேன். ஏன்னா நம்ம ஊர் ரோடுக்கும் சரி, நம்ம ஊர் டிராஃபிக்கும் சரி, சைக்கிள் தான் பெஸ்ட்டு. ஏன்னா அதுக்கு நான் சஸ்பென்ஷன் அடிக்கடி மாற்ற தேவையில்ல, பெட்ரோல் ஊற்ற தேவையில்ல, அப்படியே சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். கா இளையராஜா சார் பாட்டு, தேவி பாட்டு, ட- யுவன் சங்கர் ராஜா பாட்டு, அப்படியே ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஜூக் பாக்ஸ் போட்டோன்னா நேராக இப்போ பாண்டிச்சேரி வரைக்குமே போயிடலாம். So that is I think ஃபிட்னஸ்ன்ட்டு இல்லை, it's my destressing activity also. I know how I handle it, I don't know, but I just happen to handle it.
So என்னோட நேம் சாம். என்னோட கொஸ்டின் வந்து ஹரி சாருக்கு. ஸோ பேரில் வந்து ஹெச்ஏஆர்ஐ ஹரின்னு வச்சுருக்காங்க சார். பட் எப் அதுக்குன்னு எப்பயுமே ஹரிபரியாகவே இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் சில்லு சில்லுன்னு ஒரு காரோடயே இருக்காங்க.
Aha.
ஸோ அந்த காருக்கும் ஹரி சாருக்கும் என்ன தொடர்பு? அண்ட் then இப்போ கூட ஒரு காரில் வந்தீங்களா அல்லது ஒரு பதினஞ்சு குவாலிஸில் வந்தீங்களான்னு தெரியல. அதுக்கான காரணத்தை சொல்லுங்கள் சார்.
கார் நிறைய வருது.
கொஸ்டின் என்ன?
சார், ஹரி ஹரியா ஏன் எப்பவும் இருக்கீங்க? உங்களுக்கு கரெக்டா பேர் வச்சிருக்காங்கன்னு கேக்குறாரு.
இல்லை இல்லை, அதாவது கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தால் ஒரு பத்து வேலை செய்கிற இடத்துல பன்னெண்டு வேலை செஞ்சுக்கலாம். ஏன்னா கடவுள் எல்லாருக்கும் ஒரே டைம் தான் கொடுத்துருக்கான், எல்லாருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அந்த வேலையை செஞ்சால் கொஞ்சம் அதிகமாக பண்ணிக்கலான்ற ஒரு நப்பாசை தான், வேறு ஒன்றும் இல்லை.
Super sir, super sir.
Thank you sir, thank you so much. Thanks பா, ரொம்ப நன்றி. Yes, next question. ஆ
என்னோட கொஸ்டின் வந்து சமுத்திரக்கனி சாருக்கு. என் பேர் ஹரிஹர்
ஏன்டா
என் பேர் Hariharan sir, big fan sir. Sir, நீங்கள் வந்து அவரை தம்பி தம்பின்னு சொல்கிறீங்க, அவர் உங்களை அண்ணன் அண்ணன்னு சொல்கிறாரு.
இவரை
உங்கள் தம்பி வந்து எலெக்ஷன்னு சொன்னாலே போய் கண்டெஸ்ட் பண்ணிடுறாரு. அது ப்ரொடியூசர் கவுன்சிலாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், ஆர்கே நகராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணுறாரு. ரீசெண்டாக கூட தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. உங்கள் தம்பி எப்போ சார் ஸ்டார்ட் பண்ண போடுவார்? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அவரோட மனசு எப்பவுமே ஏதோ ஒன்று செய்யணும். நமக்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க இந்த ஜனங்க, நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, கார் கொடுத்துருக்காங்க, வசதி கொடுத்துருக்காங்க, பெரிய ஃபேம் கொடுத்துருக்காங்க. இந்த கொடுத்த சமூகத்துக்கு ஏதாவது திருப்பி செய்யணும்னு நினைக்கிறவர் அவர். கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் செஞ்சிட்டே இருப்பார். வாழ்த்துக்கள் தம்பி. சரியா? நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு இந்த சமூகம் நிறையா கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம யாருமே தனிப்பட்ட மனிதர்கள் கிடையாது, ஒட்டுமொத்த சமூகமும் இணைந்து தான் நம்மளை உருவாக்குறாங்க. நீங்களும் உங்களால் முடிஞ்சதை இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யுங்க. வாழ்த்துக்கள். ம்.
சார், பயங்கர பிரேனியா ஆன்சர் பண்ணிட்டீங்க sir, super. Ah
hi sir, என்னோட கொஸ்டின் வந்து விஷால் சாருக்கு.
ப்ளீஸ்.
நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும், நீங்கள் கிளியராக எங்களுக்கு ஆன்சர் கொடுங்க. நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ரொம்ப ஷார்ட்டான கொஸ்டின், கிளியராக எங்களுக்கு ஆன்சர் கொடுங்க. இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ?
இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ சார், என்ன மீனிங் இதுக்கு?
ஐபிஎஸ்ங்க.
வாவ்
நான் வணங்குற அந்த ஐபிஎஸ்க்கு.
வாவ்.
என் நண்பன் பேரும் ஐபி செந்தில்குமார். அவனோட ஒய்ஃபும் என்னோட தங்கச்சி மாதிரி Mercy. So I I P S.